பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் இருபத்தாறு முதல் நவம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேரா உங்களுக்கு உங்களுடைய ஆதரவுக்கு பேராதரவுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் வீடு கொடுத்த புதன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார். இப்போ ராசிநாதன் ஆட்சி பீடம் ஏற்ப ஏறு ஏறுகிறார் தனது இன்னொரு வீடான துலாத்தில். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு வாரம். சாதிக்கும் நேரம். கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. பதினோராம் இடத்து அதிபதி மூணில் உச்ச நிலையில் இருக்கிறார். குரு உச்சம் பெறுகிறார் மூணாம் இடத்தில். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். கம்யூனிகேஷன் பாவம், பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலம். இரண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் உச்ச நிலை பெறுகிறார் பரிவர்த்தனை யோகத்தில். அப்போ ரிஷபத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். நாலுல கேது இருக்குது. இது உண்மையிலேயே ஒரு மைனஸ் தாங்க. தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பாங்க. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்குதோ இல்லையோ செலவு வைக்கும். வண்டி வா அதாவது வாகனத்தை ரிப்பேர் ஆகி செலவு வைக்கும். மன உள உளைச்சல் ஏற்படும். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதத்துக்கு உண்டான தொகை இந்த ஒரு வாரத்திலே காலி ஆகிடும். எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு பிபி சுகர் எகிரி மருத்துவ செலவு உங்களுக்கே வைக்கக்கூடிய நிலை ஏற்படும்.
ஏழாம் இடத்து அதிபதி ஏழில் ஆட்சி பீடம் பெற்று குரு பார்வையில் இருப்பது குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். ஒன்று வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அவங்க வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணம். அல்லது பிறந்த வீட்டில் இருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு தருணம். செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு பொற்காலம். புதன் உச்சம், சுக்கிரன் ஆட்சி. சுக்கிரன் புதனுடைய நிலை, அதாவது ப பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் சூப்பரோ சூப்பரான ஒரு நேரம். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். வெளிநாடு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கும் அன்பர்கள் தாராளமாக போங்க, நல்லதே நடக்கப் போகுது. உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்து அதிபதி சனி பதினொன்னில் இருப்பது சிறப்பு, குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு. அப்போது ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய புதன் உச்சநிலை, பத்துக்கும் ஒன்பதுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பதினொன்னில் உச்சம் பெற்ற குருவின் பார்வையில் இருப்பது இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு பொற்காலம். தொழிலில் அமோக வளர்ச்சி, உத்தியோகத்தில் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு நல்லது நடக்கும். டிரான்ஸ்ஃபர் போன்ற விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். ஒரு சிலர் வேலைக்காக புதுசாக வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம், வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை தொழில் புதுசாக துவங்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். சனி பகவான் பதினொன்னில் இருந்து குரு பார்வை பெறுவது என்பது சாதிப்பீர்கள், ரொம்ப சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலும் பத்தில் ராகு தனித்து இருந்தாலும் தொழிலில் வளர்ச்சி ஏற்படுத்துவார் அவர். சும்மா இருக்க விட மாட்டார் அவர். வீட்டுக்கு அது உங்கள் அலுவலகத்துக்கு, அதாவது உங்கள் கடைக்கு வர்ற கஸ்டமரே நாங்கள் தரங்க காசு, நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க, இன்னும் நல்லா டெவலப் பண்ணுங்கன்னு அவங்க உங்களுக்கு அக்கறையாக பேசுவாங்க. அது பேசுவதோடு மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே லிக்விட் கேஷ் கொடுத்து உங்களுக்கு உதவு உதவவும் செய்வார்கள். அப்போ அந்த காசு பணத்தை நீங்கள் அதில் தானே போட முடியும். அப்போ நீங்கள் எதிர்பார்த்ததை விட நாம் ஒரு மூணு மடங்கு வசூலாகும். ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருந்தால் போதும்னு நினைப்பீங்க. ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே வருதுன்னு சொன்னால் அதை அப்படியே கொண்டு போய் இப்போ தொழிலில் போட்டு தொழிலை நிறைய கமாடிட்டி வாங்கி போடுவீங்க. அப்போது வாடிக்கையாளருடைய வருகையால் தொழில் நல்ல வியா வியாபாரமாகும். வியாபாரம் அதிகமான சம்பாத்தியம் அதிகமாக இருக்கும். அப்போது பண வரவு சிறப்பாக இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கும் சாதிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லணும். இந்த ரிஷபத்துக்கு இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துங்க. மற்றபடி இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.